அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. எல்லாம் வல்ல சிவகாமி அம்பாளுடனாகிய தில்லைக்கூத்த பெருமானுடைய திருவருளையும் குருவருளையும் சிந்திக்கின்றோம். திருவெண்காடு நவக்கிரக ஸ்தலங்களிலே முதல் தலமாக விளங்கக்கூடியது. இந்த அருமையான ஒரு தலத்திலே இன்றைய தினம் திருவெண்காடு ஆலயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ராதாநல்லூர் இளையமுதுகுடத்தில் அருள்வித்திருக்கக்கூடிய காளியம்பிகையுடைய திருக்குடமுழுக்கு பெருவிழாவானது இன்றைய தினம் 11ஆம் தேதி சரியாக காலை 10 மணி அளவிலே நடைபெற இருக்கிறது. அதற்கு மிக பெரும் பேருதவியாக திருவெண்காட்டை சேர்ந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா டி. kasiraman அவர்கள் அன்னதானம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியிலே தொடர்ந்து கிணற்றடி நீரை சேமித்து பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கி கொண்டு வந்திருக்கிறார். ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு இல்லை, தொடர்ந்து 10 ஆண்டுகளாக இந்த திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு திருக்கோயில்களுக்கும் தன்னால் முடிந்த வர்ண வேலைகள், அன்னதானங்கள் போல பல்வேறு திருப்பணிகளையும் சமூக பணிகளையும் அன்னார் அவர்கள் மிக அற்புதமான முறையிலே செய்து வருகிறார். அவருடைய தந்தையாருடைய 92வது வயதில் அவர் விதேக முக்தி அடைந்ததை முன்னிட்டு 92,000 தென்னை மரக்கன்றுகளை இந்த சுற்றுவட்டாரத்தில் உள்ள பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வாழ்கின்ற சமகாலத்திலே துறவி போல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் எங்களுக்கு இன்றைக்கு தங்குவதற்கு அமைத்து கொடுத்த இடமே மிக அமைதியான ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் இளைஞர் பெருமக்களுக்கு பண்பாட்டு கலைகளை மீட்டெடுக்கக்கூடிய வகையிலே மட்பாண்ட கலைஞம், கொள்ளுப்பட்டறை, அது போன்ற பாரம்பரியமான தொழில்முறை பயிற்சி வகுப்புகளை சுற்றுவட்டாரத்தில் உள்ள இளைஞர் பெருமக்களுக்கு இலவசமாக வழங்கி வருகிறார் ஸ்ரீ kasiraman ஐயா அவர்கள். தூய்மை பணியாளர்களுக்கு தினந்தோறும் அவர்களுக்கு கஞ்சி வழங்கி வருகிறார், அன்னதானமாக வழங்கப்படுகிறது. தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக திருமண மண்டபம் இங்கே அமைத்திருக்கிறார். இதுவரை தொடர்ந்து ஒரு 21 தம்பதிகளுக்கு திருமணத்தை தன்னுடைய சொந்த செலவிலே நடத்தி வைத்திருக்கிறார். அன்னாருடைய திருப்பணி திணக்க இந்த கலியுகத்திலே இப்போ ஒரு உன்னதமான ஆத்மா இந்த உலகத்தில் இருப்பதை நாம் நினைக்கிறோம். எல்லாம் வல்ல வெண்காட்டு பெருமானுடைய பிரதாரண்யத்தினுடைய திருவருள் பெருங்கருணை முன்னிற்க வாழ்த்து வணங்குகிறோம்.
ஓடுடைய செவியன் விட ஏறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூட்டியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரபாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பின்மகிழ்ந்த மதிலெய்தது மன்றி விலங்கு தலையோட்டில் உன்மகிழ்ந்து பழிதேறிய வந்தனதுள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்தவரை மார்பிற்பெண் மகிழ்ந்த பிரபாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஏ உலகலாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நேர்வழி வேணியன் அழகில் ஜோதி எண்ணம் வளத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குகிறோம். ஜனனமோந்தச் செய்த பாதகமொழிக்கு முன் செந்தகுளமிடு முன்றையும் சிவபுரத்துக்கு மெய்யாயிரம் கதிகளொடு செப்பரும் கபில கோடி வினவு சுபலட்சண மிகுந்த தன்னிகை கோடி வேண்டிய பயனுதவுமேன். மேககும் சாலிக்கிராமம் ஆயிரம் முதல் விழுதடமீர் 5 கோடி கனக மதம் ஆயிரம் கோடி புரி பயனெனக் கதிவர விரும்பினமனை கருதி உள்ளம் கொடு கூவிலம் சாட்சியே கசிந்தவர் கெய்துமென்றாய். தினமும் 100,000 திருநாம அர்ச்சனைகள் செய்து 3000 வாழ் சிவசிதம்பரவாச சிவகாமி உபநேச ஜெகதீச நடராஜனே.